மனித உரிமை சிந்தனைகள்லாம் இப்போ ஓங்கி எழுந்ததுக்கப்புறம் இப்போ வந்து சிறையில் நடக்கக்கூடிய மரணங்கள் சம்மந்தமாக நிறைய இடங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு காலத்தில் சிறையில் மரணங்கள் வந்து ரொம்ப கொடூரமாக தாக்கப்பட்டு இறந்த கைதிகள் பற்றியெல்லாம் நிறைய பேர் வெளியில் தெரியாது. இன்றைக்கி madurai சிறையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெயில் குவார்ட்டர்ஸ் இருக்கக்கூடிய பகுதியும் மேலே பொன்னகரத்தில் இன்றைக்கி கரிமேடு காவல் நிலையம் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் வந்து பெரும்பாலும் சிறை மரணங்கள் ஏற்படக்கூடிய madurai ஜெயிலில் தூக்கு போட்ட இறந்த தூக்குமேடை பாலுவோட புணங்கூட விமான நிலையம் இருக்கக்கூடிய பகுதியில் எரிக்கப்பட்டதாக சொல்லுவாங்க. ஏன்னா பாடியை வந்து ஒப்படைச்சோன்னா பெரிய அளவில் மனித உரிமை விழிப்புணர்வு இல்லாத காலத்தில் சிறைக்குள்ள மரணங்களும் கொலைகளும் கூட நடந்திருக்கு. அதெல்லாமே எப்படியோ டிஸ்போஸ் பண்ணி இப்போ வெளியில் தெரியாத அளவுக்கு நடக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ கிளை சிறைகள் எல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அருப்புக்கோட்டை சிறையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறையில் ஒரு நடைமுறை ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், அப்படி தான் மேலூர் ஜெயிலில் வந்து சின்ன பசங்களுக்கு வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பெரிய கலவரங்கள் ஆனது. அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் மரங்கள்லாம் ஏறி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் புகாரி. தொடர்ச்சியாக Jail Stories பற்றின ஒரு எபிசோடாக பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ புகாரி ஜங்ஷனோட மற்ற வீடியோக்களும் பாருங்கள், அதோட வீடியோக்களும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக இது நீங்கள் கொடுக்குற ஒரு உத்வேகம் வந்து எங்களை இன்னும் நிறைய ஓட வைக்கும். ஸோ அதுக்கான ஒரு ரெக்வஸ்ட் தான் அது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நம்ம பேசும்போது சரி, உங்கள் புத்தகம் சரி, நிறைய பேர் வந்து ரொம்ப நீண்ட நாட்கள் வந்து சிறை வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சிலர் மரணங்கள் கூட சிறைகளே கூட நடந்திருக்கும். கந்தசாமியாக இருக்கட்டும், இவர் சண்முகமாரு, இந்த மாதிரி ஆட்களோட இப்போ எப்படின்னா இயற்கையாக ஒரு வயது மூப்பின் காரணமாகவோ அல்லது நோய் வாய்ப்பு காரணமாக ஒருத்தவங்க ஒரு சிறைவாசி உள்ள சிறைக்குள்ளே இறக்கும் பொழுது அது சிறை நிர்வாகம் எப்படி அதை கையாளுறாங்க, அதை எப்படி கொண்டு போய் சேர்க்குறாங்க? ஸோ அப்படிப்பட்ட பட்சத்தில் சிலருக்கு உறவினர்கள் இருப்பாங்க, சிலருக்கு யாரும் இல்லாத ஒரு ஆட்களாக இருப்பாங்க. ஸோ அவங்களோட மரணங்களை எப்படி சிறை நிர்வாகம் கையாளுறாங்க?
இப்போ சிறையில் வந்து மரணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இதாக, ஏன்னா மனித உரிமை கமிஷன்கள்லாம் நிறைய வந்ததுக்கப்புறம் மனித உரிமை சிந்தனைகள்லாம் இப்போ ஓங்கி எழுந்ததுக்கப்புறம் இப்போ வந்து சிறையில் நடக்கக்கூடிய மரணங்கள் சம்மந்தமாக நிறைய இடங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. மொதல் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு காலத்தில் வந்து சிறையில் மரணங்கள் வந்து ரொம்ப கொடூரமாக தாக்கப்பட்டு இறந்த கைதிகள் பற்றியெல்லாம் நிறைய பேர் வெளியில் தெரியாது. இன்னும் சில கைதிகள் வந்து உள்ளுக்குள்ளே கொல்லப்பட்ட கைதிகள் அவங்க வந்து இயற்கை மரணமாகவே இறந்ததாக சொல்லுவாங்க. தூக்கு தண்டனை கைதிகளை வந்து அந்தமாரி உறவினர்கள் வாங்க மறுக்கிற உடல்களையும் அல்லது உறவினர்களே இல்லாத கைதிகளாக இருந்ததுன்னா ஏற்படுற மரணங்கள் எல்லாம் வந்து வந்து அந்த இதுகளை வந்து புதைக்கிறதுக்கும் எரிக்கிறதுக்கும் சிறை நிர்வாகத்தில் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை, எதுவும் இல்லாமல் இருந்தது
முன்காலத்தில். ம்.
முன்காலத்தில். அது என்ன செய்வாங்கன்னா, சிறைகளுக்கு பின்னாடியே ஒரு இடம் ஒன்று இருக்கும், அதில் புதைக்கப்படுற. இன்றைக்கி madurai சிறையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெயில் குவார்ட்டர்ஸ் இருக்கக்கூடிய பகுதியும், மேலே பொன்னகரத்தில் இன்றைக்கி கரிமேடு காவல் நிலையம் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் வந்து பெரும்பாலும் சிறை மரணங்கள் ஏற்படக்கூடிய பணங்களை வாங்காத ஒரு ஆள்களோட பணங்கள் புதைக்கப்பட்ட ஏரியாவாக தான் இருந்தது. இப்போ அது வந்து ஃப்ளாட் போட்டு சில காவலர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் காவலர்கள் கொடுத்துருக்காங்க. madurai ஜெயிலில் தூக்கு போட்ட இறந்த தூக்குமேடை பாலுவோட பிணங்கூட விமான நிலையம் இருக்கக்கூடிய பகுதியில் எரிக்கப்பட்டதாக சொல்லுவாங்க. ஏன்னா பாடியை வந்து ஒப்படைச்சோன்னா பெரிய அளவில் ஒரு எழுச்சி கிளம்பும், பெரிய போராட்டங்கள் இருக்கும், கட்டுப்படுத்த முடியாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக அவங்களே எரிச்சதாக சொல்லுவாங்க. அப்படி எல்லாமே நடந்திருக்குது. மனித உரிமை விழிப்புணர்வு இல்லாத காலத்தில் சில சிறைக்குள்ள மரணங்களும் கொலைகளும் கூட நடந்திருக்கு. அதெல்லாமே எப்படியோ டிஸ்போஸ் பண்ணி இப்போ வெளியில் தெரியாத அளவுக்கு நடக்கும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கைதி ஜெயிலேருந்து எஸ்கேப் ஆனாலோ அல்லது மரணம் நிகழ்ந்தாலோ, இதுக்கு முன்னாடி நீண்ட காலத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னால், அவனுக்கு இவங்களா ஜாமீன் ஏற்பாடு பண்ணுவாங்க.
ஓகே.
ஜாமீன் ஏற்பாடு பண்ணி விடுதலை காமிச்ச மாதிரி. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருந்தாங்கன்னா கணக்கு காமிக்கணும் கைதி, அவன் என்ன ஆனா அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்போ ஜாமீனில் விடுதலை ஆனது மாரி காமிச்சிருவாங்க. இதெல்லாம் முன்னாடி நடந்துகிட்டு இருந்தது. ஒரு கைதி தப்பி ஓடுனா அதை கணக்கு காமிக்கிறதுக்காகவோ அல்லது தற்கொலையாகவோ அல்லது கொலையாகவோ உள்ள ஆயிடுச்சுன்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஏற்பாடு இருந்துச்சுன்னா, நீதிமன்றத்தில் இவங்களா ஒரு வழக்கு போட்டு ஜாமீன் வாங்கிடுவாங்க. ஜாமீன் விடுதலையாக காமிச்சு அதை டிஸ்போஸ். அப்போ கேள்வி கேட்பார் இல்லாத ஒரு காலமாக இருந்தது.
இல்ல. இப்ப சமகாலத்துல அது எந்த மாதிரியான நடைமுறையில் இருக்கு?
இப்போ வந்து ரொம்ப எந்த மரணமும் அப்படியெல்லாம் மறைக்க முடியாது. அது வந்து குறிப்பிட்ட உறவினர்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது சிறையில் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்தாலுமே, ஒரு விபத்தில் இறந்திருந்தாலுமே அது முறையாக வந்து அது என்ன செய்யணுமோ எப்படி இது பண்ணணுமோ அது பதிவுகள் எல்லா பதிவுகளும் பேணப்படுது. கைதிகளுக்கு என்ன நீண்ட விசாரணைகள்லாம் நடக்குது. அதனால அது முறையாக வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க.
ஏதாவது ஒரு சிறை மரணம் சர்ச்சைக்குள்ளானதோ அல்லது ரொம்ப பரபரப்பாக்கப்பட்ட சிறை மரணங்கள் ஏதாவது உங்களுக்கு?
இப்போ கிளை சிறைகள் எல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அருப்புக்கோட்டை சிறையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறையில் ஒரு நடைமுறை ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரே வழக்கில் கைதி ஒரு 4-5 பேர் வந்தாங்கன்னு வைங்களேன், அந்த கைதிகளை வந்து ஒரே அறையில் பூட்ட மாட்டாங்க.
ஓகே.
பூட்டக்கூடாதுன்னு சொல்லி வேறு வேறு அறையில் பூட்டுவாங்க. இப்போ பெரும்பாலும் அப்படி விசாரணை கைதிகள் வந்தாங்கன்னா ஒரே வழக்கில் வர்றவங்கள ஒரு 20 செல்லு இருந்துச்சுன்னா 20 ஒரு 4-5 தள்ளி தள்ளி ஏன்னா ஒன்றா வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு உங்கள் சில விதிமுறைகளை காமிப்பாங்க. அப்படி பிரித்து போட்டதில் என்ன நடந்துருச்சுன்னா, அருப்புக்கோட்டையில் ஒரு கைதி ஒன்று, ஹோட்டல் சுப்பையான்னு சொல்லி இருக்கங்குடியில் இருக்கிறார்.
ஓகே.
அவங்க ஒரு 4-5 பேர் கைதாகி அருப்புக்கோட்டை கிளை சிறைக்கு வராங்க. தனித்தனி செல்லில் தான் போட்டிருந்தாங்க. தனித்தனி செல்லில் போட்டிருந்தா அதில் சுப்பையா அவருக்கு நெஞ்சு வலி வருது. பகல் நேரத்தில் ஆஸ்பத்திரி கூப்பிட்டுட்டு போகிறாங்க, ட்ரீட்மெண்ட் ஊசியெல்லாம் போட்டு கொண்டுட்டு வராங்க. வந்து அடுத்த நாள்லேயே இறந்து போயிடுறாங்க. இறந்து போனோன்னா அவங்க சமூகத்திலேருந்து அவர் வந்து ஒரு பட்டியல் இனத்து சமூகத்தை சேர்ந்தவர். அதனால் இது கொஞ்சம் விகரசாக அந்த பிரச்சனையாக வருது. இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமியெல்லாம் அந்த பிரச்சனைக்காக வந்து போராடினாப்புல. அப்போ இந்த மரணம் நடந்துருச்சு.
இயற்கை மரணம் தான் அது.
இயற்கை மரணம் தான். நெஞ்சு வலி வந்து இறக்குறார், இயற்கை மரணம் தான். இப்போ சிறைத்துறைக்கு எது கை கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னோன்னா, தனித்தனியாக போட்டிருந்தாங்கன்னா இவங்க மாட்டியிருப்பாங்க.
ஓ! ஓகே. ஆ, ஆ, ஆ.
ஏன்னா தனித்தனியாக தான் போட்டிருந்தாங்க. அன்னைக்கு என்னமோ இதில் வந்து கூட இருக்கட்டும், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதுனால கூட அவங்க கேஸ்காரங்களை 2 பேரை உள்ளே வச்சுருந்துருக்காங்க. அவங்க வந்து ஆர்டிஓ என்கொயரியில் விசாரணையில் சொல்கிறாங்க, இல்லை நாங்களும் தான் இருந்தோம், ஊசி போட்டுட்டெல்லாம் நெஞ்சு வலின்னு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்தாங்க, ஊசி போட்டாங்க, நல்லா தான் இருந்தார், திடீர்னு நெஞ்சு வலி வந்து இறந்துட்டார் அப்படின்னு உள்ள கூட இருந்தவங்க சொன்னாங்க. இதே எது தனித்தனியாக பிரித்து போட்டிருந்தாங்கன்னு வைங்க, அவங்க எங்களை இப்படி எங்களை நடத்தின சைடில் கோபத்தில் கூட சொல்லலாம், ஆமாம் அடித்ததுன்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்தமாரி எல்லாம் இது பண்ணல. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்படி எந்திரத்தனமாக வந்து ஒரே வழக்கில் வந்து ஒன்றா வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப தவறாக சில இடங்களில் பின்பற்றுறாங்க. இப்போ madurai மேலூர் சிறையில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்து இளம் குற்றவாளிகளுக்கான சிறையாக இருந்தது. அதில் என்ன அப்படின்னா, இளம் குற்றவாளிகளுக்கான சிறைன்னு அது ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அது இளம் குற்றவாளிகளுக்கான சிறை அமைப்பாகவே இல்லை. அது என்ன அப்படின்னு சொன்னால், வரிசையாக ஒரு 8 சிறை அறைகள் இருக்குது, 8 லாக்கப் ரூம்கள் இருக்குது. அதில் 8லையும் ஒரு 5 பேர் 6 பேர் வரைக்கும் பூட்டலாம். அப்படி பூட்டுறதா இருந்ததுன்னா அதில் என்ன இது அப்படின்னு சொன்னோம்னா, அந்த செல் வரிசை இருக்குது, முன்னாடி ஒரு காம்பவுண்டு சுவர், ஒரு நடப்பாதை, அவ்வளவுதான். இதில் வந்து 24 மணி நேரமும் உள்ளேயே இருக்கிறேன்னா அந்த செவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா அவன் கூட வந்த நண்பரும் பேச்சு துணைக்கு இல்லாமல் அவனையும் பிரித்து நாலாவது செல்லில் போட்டோம்னா இது ஒரு சேடிஸ்ட் மனோபாவம் ஆகி போகுது. அவன் கூட வந்தவனை வந்து ஒன்றா இருந்தேன்னா அவன் ஏதோ பொழுது போக பேசிக்கிட்டாவது இருப்பான், அல்லது வேறு கைதிகளோட துன்புறுத்தல்ல இருந்து கூட தப்பிக்கிறதுக்கு முடியும். இது எல்லாம் செய்ய முடியும். ஒருவேளை ஒரே கேஸுக்காரங்க இருந்து ரொம்ப அட்டுழியம் பண்ணுறதா இருந்தோன்னா பிரித்து போடுறதுல நியாயம் இருக்கும். அமைதியாக இருக்கிற நண்பர்களாக இருக்கிறவங்களை பிரித்து போட்டோம்னா அதுவே பிரச்சனைக்காகும். அப்படி தான் மேலூர் ஜெயிலில் வந்து சின்ன பசங்களுக்கு வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பெரிய கலவரங்கள் ஆனது. அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் மரங்கள்லாம் ஏறி இது பண்ண முடியாமல் அந்த சிறை கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அப்படி சூழல்லாம் நடந்து அதுக்கு என்ன காரணம்னா, இந்த கிளை சிறை நிர்வாகம் வந்து அவங்கள சரியாக கையாளலை அப்படிங்கிறதான். இளம் குற்றவாளிகளாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு பல்லு விளக்கிறதுக்கு ப்ரஷ்ஷு கூட கொடுக்கல. ஏன்னா ப்ரஷ்ஷு கொடுத்தோன்னா அவன் வந்து ஒருத்தன் ஒருத்தன் குத்திக்கிடுவானா, இவங்களா சொல்லிக்கிறது. எல்லா கைதிகளும் ஏதோ எப்போமாவது நடந்திருக்கும். தரையில் தேய்ச்சி கூர்மையாக எடுத்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் குத்திக்கிடுவான். அதனால பல்லு விளக்குறதுல வந்து பல் பொடியும் விரலையும் வச்சு தான் விளக்கணும்னு சொல்லி இப்போ இந்த உள்ள காலத்தில் யார் இந்த மாரி விளக்கிக்கிட்டு இருக்கிறான்? ஆனால் இவன் ப்ரஷ் கொடுக்க மாட்டேங்கிறது, நண்பர்களாக இருக்கிறவனா பிரித்து போடுறது, புத்தகங்கள் படிக்க கொடுக்கறது இல்லை, கேரம் போர்டு விளையாடுறதுக்கு கொடுக்கறது இல்லை.
பிரிக்கிறது.
கேரம் போர்டு இருக்கும் ஆனால் கொடுக்க மாட்டாங்க. கேரம் போர்டு இருந்தால் கேரம் போர்டை உடச்சி ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிடுவாங்க, அதனால் கேரம் போர்டு கொடுக்கறது இல்லை. ப்ரஷ் கொடுத்தோன்னா இந்த மாதிரி பண்ணிக்கிடுவாங்கங்கிறது. இப்படி இவங்களா ஒரு கற்பிதம் கொடுத்து அவனோட சில சின்ன சின்ன உரிமைகள் பூராமே மறுக்கப்பட்டு அவனை அப்படியே இது பண்ணால் அவன் ஒரு நிலையில் கொந்தளித்து நிர்வாகத்துக்கு எதிராக கடுமையாக போராடுறான். அப்படி போராட்டங்கள் அடக்க முடியாத மாதிரிலாம் வந்துச்சு. இது எல்லா இடங்கள்லையுமே நடக்கும். இது எந்திரத்தனமாக இதை வந்து அமலாக்கணும்னா அது என்ன சிக்கலை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் சில இடங்களில் பார்க்கணும்.
இப்ப என்ன பண்றாங்க ஐயா? யாரும் இல்லாத ஒரு சிறைவாசி, உறவினர்கள் யாரும் இல்லாத ஒரு சிறைவாசியோட இயற்கை மரணத்தை இப்ப எப்படி ஹேண்டில் பண்றாங்க?
இல்லை அது முறையாக பார்ப்பாங்க, உறவினர்கள் யாரும் இருக்காங்களா இல்லைன்னு. இல்லை அப்படின்னு சொன்னால் அது வந்து எரியூட்டுறதுக்கு தனியாக சிறை நிர்வாகமே ஏற்பாடு பண்ணிடும்.
ஓ! Okay, okay.
எரியூட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணும். சிறைக்குள்ள மரணங்கள் நிகழ்றது இல்லை, அது அப்படியே மருத்துவமனைக்கு கொண்டு போய் தான் அந்த மரணங்கள் காட்டப்படுது.
ஆஹா. ம்ஹ்ம்.
அப்படி சிறைக்குள்ள மரணமாக இருந்தாலும் உயிர் கொண்டுட்டு போகிற வழியில் இறந்ததாக தான் சொல்லுவாங்க.
ஓகே, ஓகே.
அப்படி தான் நடக்கும். அது வந்து முறைப்படி அங்கே வந்து யாரும் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் அது எப்படி டிஸ்போஸ் பண்ணணுமோ அப்படி பண்ணிடுவாங்க.
நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த மேலூர்ல சிறை கைதிகள் இப்படிலாம் இருக்காங்க. கிட்டத்தட்ட பட்டாம்பூச்சி நாவல் பார்க்கும்போதெல்லாம் எப்படி இருந்திருப்பாரு அவரு அப்படின்ற மாதிரியான ஒரு அது பயங்கரமான.
இல்லை அது கூட வந்து பட்டாம்பூச்சி நாவலில் வந்து ஒரு அடக்குமுறை இருந்தது. இது சின்ன சின்ன குற்றங்களுக்காக வந்த கைதிகள், வயசும் ரொம்ப கம்மி. அப்போ அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. Madurai மத்திய சிறையிலே அதேமாதிரி நடந்தது.
ஓ!
என்ன அப்படின்னு சொன்னால்,